தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் இருக்கு, இன்னும் தூரமா இருக்குன்னு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இன்னும் நூறு நாள் தான் இருக்கு, வேகமா வேலையை செய்யறாங்க. அப்ப நீங்க தேர்தல் வேலையை ஸ்லோவா செய்றீங்களா?
ஏன்னா தோக்க போறவங்களுக்கு எப்பவுமே அந்த பயம் வரும்னா, தோக்க போறவங்களுக்கு என்ன, திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான், இயல்பு தான். எஸ்ஐஆர்ல இருந்தே அவங்களுடைய பயத்தை நம்ம பார்க்கிறோம். தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க. சில தவறுகள் இருக்கலாம். ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான். அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்னு ரெண்டு பேரு நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்திக்கணும், அது நடக்கிறது தான். ஒன்று ரெண்டை பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி போச்சு, எஸ்ஐஆர் எப்படி ஆகி போச்சுன்னு ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது. அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க, அவ்வளவுதான். கடைசி நூறு நாட்கள். எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு ஹனிமூனுமா, இவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் ஹனிமூனாக இவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம். நூறு நாட்கள்ல அந்த ஆட்சி தூக்கி எறியப்படுவது உறுதி.